இந்த தீபாவளிக்கு நம்ம ஒரு வீட்டுக்கு தீப ஒளி ஏத்துவோமா? அட ஆமாங்க, நம்ம கையில இப்போ 5000 ரூபா இருக்கு. இந்த காசை வச்சு நம்ம ஒரு வீட்டுக்கு சோலார் லைட் தாங்க வாங்கி கொடுக்க போறோம். சோலார் லைட் வாங்குறதுக்காண்டி நம்ம சுரண்டையில உள்ள தங்கலட்சுமி பேட்டரி கடைக்கு தாங்க வந்திருக்கோம். அவங்க 4500 ரூபா சொன்னாங்க. அது போக மிச்சம் 500 ரூபாய நம்ம பாக்கெட்ல வச்சுக்கிட்டோம். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயங்க, இந்த காசு நம்ம கையில இருந்துலாம் கொடுக்கலங்க. நம்ம நெருங்கிய நண்பர் இந்த வீட்டுக்கு கண்டிப்பா ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி 5000 ரூபாய் எடுத்து கையில கொடுத்தாரு. அவர் என்ன சூழ்நிலையில கொடுத்தாருங்கிறத அடுத்த வீடியோல பார்ப்போம் கண்டிப்பா. அது மட்டும் இல்ல, நல்லது செய்ய நாங்க இல்லாம எப்படி அப்படின்னு சொல்லி நம்ம ஊரை சேர்ந்த சிலம்ப வீரர் கௌதம் தம்பியும் அவங்க அப்பாவும் உடனே வந்துட்டாங்க. அதாங்க, நல்லது செய்யணும்னு ஆசைப்பட்டா நீங்க நினைச்சா மட்டும் போதும், கூடவே 4 பேர் சேர்ந்தே வந்துருவாங்க. என்ன சரிதானே? செஞ்ச உதவியை எதுக்குடா நீ வந்து வீடியோ எடுத்து போடுத அப்படின்னு நீங்க கேட்கலாம். இது செஞ்ச உதவிக்காக இல்ல, இனிமே எல்லாரும் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக. உதவிங்கிறது இருந்தா கொடுப்பேங்கிறத விட இருக்கிறதுல கொஞ்சம் கொடுக்கறது தாங்க சிறந்த உதவி. பேட்டரி கடையில இருந்த அந்த மிச்சம் 500 ரூபாய நம்ம தம்பி கையாலையும் நம்ம பாப்பா கையாலையும் பாட்டிட்டே ஒப்படைச்சிட்டோம். 5000 ரூபா கணக்கு சரியாயிருச்சுல்ல?
தீபாவளி தல தீபாவளி.